அன்பார்ந்த Bakthi Astro channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலாங்கன்னீங்கன்னா, ராகு பகவானும் கேது பகவானும் அவர்களுடன் சேர்ந்த கிரகங்களும் தங்களுடைய தசாபுத்தி காலத்தில் எந்த மாதிரியான பலன்களை தருவார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? ஜோதிடத்தை வந்து ஒரு கடல்னு எடுத்துக்காங்க. அந்த கடலின் ஆழத்திற்குள்ளே அழகான முத்தும் இருக்கிறது, ஒரு கப்பலையே கவிழ்க்கக்கூடிய ஆபத்தான திமிங்கலமும் இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஜோதிடத்துக்குள்ள, ஜோதிடத்தினுடைய பலனுக்குள்ள அழகான முத்து போன்ற சுபபலனும் இருக்கிறது, ஆபத்தான திமிங்கலம் போன்ற அசுப பலனும் இருக்குது. சரிங்களா? ரெண்டு ஏழு மாரகஸ்தானங்கள், எட்டு ஆயுள் ஸ்தானம். ரெண்டு குடும்பஸ்தானமாகவும் இருக்கிறது, ஏழு திருமணஸ்தானமாகவும் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு குடும்பத்தை அமைத்து கொடுத்து வாழ வைப்பதும் இரண்டாம் இடம்தான். ஒரு மனிதனுக்கு திருமணத்தை அமைத்து கொடுத்து வாழ வைக்கக்கூடியது ஏழாம் பாவம் தான். அதே ரெண்டாம் பாவம் தான் அதே மனிதனை சாகடிக்கிறதும் அந்த ரெண்டாம் பாவம் தான். அதே மனிதனை சாகடிக்கிறது அந்த ஏழாம் பாவம் தான். இதுதானுங்க ஜோதிடத்துக்குள்ளே புதைந்து கிடக்கிற புதிர்கள், அதிசயங்கள். சரிங்களா? அதுல மாரகஸ்தானமாகவும் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த ரெண்டுலி ஏழுலி ஒரு கிரகம் இருக்கு. எந்த கிரகமா இருந்தாச்சு, அல்லது ஆயுள் ஸ்தானமா இருக்கிற எட்டுல ஒரு கிரகம், ஏதாவது ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தோட ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தா அந்த கிரகத்தோடைய தசை வரும்போது, எந்த கிரகங்க ரெண்டுலயோ ஏழுலயோ எட்டுலயோ இருக்குது இல்லைங்களா, அந்த கிரகத்தோட தசை வருகிற போது அந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் வழியில் ஒரு கண்டத்தை தரும். சரிங்களா? ஆனா அதே நேரத்துல இந்த ராகுவோடைய திசையோ கேதுவோட தசையோ வந்துச்சுன்னு வைங்க, பொருட்காரத்து ரீதியா நல்ல பலனை கொடுத்துருவாங்க, சுப பலனை கொடுத்துருவாங்க. இப்போ ரெண்டையுமே எடுத்துக்காங்களே, ரெண்டாம் பாவத்தை எடுத்தா தனஸ்தானம் இல்லைங்களா, தனவரவை சிறப்பாக கொடுத்துருவாங்க, செல்வ சேர்க்கை பொருள் சேர்க்கை அற்புதமா கொடுத்துருவாங்க. அதுலேயும் பார்த்துட்டீங்கன்னா நம்ம பெருந்தலைவர் கேது பவன் இருக்கிறார் இல்லைங்களா, அவர் ஒன்னா நம்பர் கஞ்ச பிசினாரி. சரிங்களா? அளந்து கொடுப்பார். ஆனா நம்மளுடைய ராகு பகவான் அள்ளி தருகிற பாரி வள்ளல், அள்ளி கொடுத்துருவார். இது கேது பகவானுக்கு ராகு பகவானுக்கு உண்டான வேற்றுமை வித்தியாசம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே ரெண்டு ஏழு எட்டு, ஆனா ஒண்ணு முதல்ல பார்த்தது ரெண்டுலயோ ஏழுலயோ எட்டுலயோ ஒரு கிரகம் இருந்தா பார்த்தோம். இப்ப பார்க்க போறது என்ன தெரியுங்களா? ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டுக்குரியவர். அது ரெண்டுலயோ ஏழு எட்டுல யாராவது எந்த கிரகமா இருந்தாலும் சரி. இது அப்படி இல்லை, ரெண்டுக்குரிய கிரகம் அல்லது ஏழுக்குரிய கிரகம் அல்லது எட்டுக்குரிய கிரகம் அந்த ரெண்டுக்குரிய கிரகத்தோடோ அல்லது ஏழுக்குரிய கிரகத்தோடோ அல்லது எட்டுக்குரிய கிரகத்தோடோ, மாரகஸ்தானமான ரெண்டு ஏழு, ஆயுள் ஸ்தானமான எட்டு, இந்த ஏதாவது ஒரு ஒரு பாவகத்தினுடைய அதிபதியோடு கிரகத்தோடு சேர்ந்து ராகுவோ கேதுவோ, சரிங்களா, ராகுவோ கேதுவோ எங்க இருந்தாலும் சரி, அது வந்து ரெண்டுல ஏழுல எட்டுல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, இது வந்து ரெண்டாம் அதிபதியோடையோ அல்லது ஏழாம் அதிபதியோடையோ அல்லது எட்டாம் அதிபதியோடையோ ராகுவோ கேதுவோ சேர்ந்து பனிரெண்டு பாவகத்துல பனிரெண்டு ராசியில எங்க இருந்தாலும் சரி, அந்த கிரகங்களுடைய எந்த கிரக தசை வந்தாலும் சரி, ராகு கேது தசை வந்தாலும் சரி, கூட இருக்கிற கிரகத்தோட தசை வந்தாலும் சரி, மாரகமோ மாரகத்துக்கு ஒப்பான துன்பத்தையோ தரும். சரிங்களா? இது உயிர்காரத்துவத்து பலன். அதே நேரத்தில் ராகு கேது தசை வரும்போது எப்பவும் போல பொருட்காரத்துவ ரீதியா அந்த பாவகத்துக்கு உண்டான ரெண்டு ஏழுக்கு உண்டான எட்டு அதுல சேர்த்த வேண்டாம், ரெண்டு ஏழுக்கு உண்டான பொருட்காரத்து ரீதியான பலனை கொடுத்துருவாங்க. சரி, உயிர்காரத்துவ ரீதியான பலன் துன்பத்தை கொடுப்பாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கேந்திரஸ்தானமான நாலு ஏழு பத்து, திரிகோணஸ்தானமான அஞ்சு ஒன்பது, ஒண்ணு வந்து ரெண்டுக்குமே பொது, உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த கேந்திரஸ்தானத்திலேயோ திரிகோணஸ்தானத்திலேயோ ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ அடைஞ்சிருந்தாலும் சரி, நாலாம் அதிபதி நாலுலயே இருந்தாலும் சரி, இப்போ கேந்திரம்னா நாலு ஏழு பத்து, திரிகோணம்னா அஞ்சு ஒன்பது இல்லைங்களா? அதுல நாலாம் அதிபதி நாலுலயே இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதி ஏழுலயே இருந்தாலும் சரி, பத்தாம் அதிபதி பத்துலயே இருந்தாலும் சரி, அஞ்சாம் அதிபதி அஞ்சுலயே இருந்தாலும் சரி, ஒன்பதாம் அதிபதி ஒன்பதுலயே இருந்தாலும் சரி, கேந்திராதிபதிகள் கேந்திரத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, திரிகோணாதிபதிகள் திரிகோணத்திலே ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, அல்லது அந்த நாலு ஏழு பத்துல அல்லது அஞ்சு ஒன்பதுல ஏதாவது ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, சரிங்களா? உதாரணத்துக்கு தனுசு லக்னத்துக்கு எடுத்துக்காங்க. லக்னத்துக்கு நாலாம் இடம் கேந்திரஸ்தானம் மீனங்களா? அந்த மீனத்துல சுக்கிரன் போய் உச்சமாவாரா? அப்படி கேந்திரத்துல ஒரு கிரகம் உச்சம் அடைஞ்சாலும் சரி, அல்லது கேந்திர திரிகோணத்துல ஆட்சியா இருந்தாலும் சரி, அந்த கிரகங்களோடு ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தால் அந்த கிரகத்தின் தசை வருகிற போது எதுங்க அந்த நாலு ஏழு பத்து அஞ்சு ஒன்பதுக்கு உண்டான அந்த கேந்திர திரிகோண அதிபதிகள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த கிரகங்களின் தசை ஆட்சியாக இருந்தாலும் சரி உச்சமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகத்தினுடைய தசை வருகிற போது அசுப பலனைத்தான் தருவார், அசுப பலன் தான் தருவாங்க. ஆனா அதே நேரத்துல ராகு கேது தசை வந்துச்சுன்னா நல்ல பலனை கொடுத்துருவாங்க, பொருட்காரத்துவ ரீதியான நல்ல பலனை கொடுத்துருவாங்க. இவங்க ரெண்டு பேர்த்து வேலை இதுதான், ராகு வேலை கேது வேலை. ஏதாச்சும் ஒரு வீட்டுல போய் உட்காந்துக்க வேண்டியது. அவங்களை கெட்டவங்களாகிட்டு இவங்க நல்லவங்களாக்கிக்குவாங்க. சரிங்களா? அவங்கள நல்லது செய்யக்கூட மாட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னு வைங்க, இந்த வாங்கிக்க, இந்த புடிச்சுக்கோ, அடுத்தவங்க காசு எடுத்து இன்னொருத்தர் கொடுக்குற மாதிரி. சரிங்களா? இவங்க வந்து இந்தா புடிச்சுக்க வாங்கிக்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதுலயும் இந்த கேது போன ஏற்கனவே பார்த்தோம் ஒன்னா நம்பர் கஞ்ச பிசினாரி, அதுலயும் அடுத்தவங்க காசு கொடுத்தாலும் அளவா கொடுப்பார். ராகு பகவான் அடுத்தவன் தானே எடுத்துக்க அள்ளிக்கோன்னு சொல்லி கொடுத்துருவார். நம்ம பணமா போச்சு.
சரிங்களா? ஒரு ஒரு வீட்டுல போய் உட்காந்துட்டு அந்த வீட்டு அதிபதியை கெட்டவனாக்கி செயல்படுறதுக்கெல்லாம் பண்ணி கெட்டதை செய்ய வச்சு போட்டு இவங்க ரெண்டு பேரும் நாங்க தான் நல்லவங்க தூக்கி கொடுத்துருவாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்கள் இல்லைங்களா? அந்த மறைவு ஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்து, அந்த மறைவு ஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்து, எந்த கிரகமா இருந்தாலும் சரி, அந்த ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிற மறைவு ஸ்தானத்தில் இருக்கிற அந்த கிரகத்தோடு ராகுவோ கேதுவோ இருந்தால் எந்த கிரகத்தின் தசை வந்தாலும் அந்த கிரகங்களுடைய தசை காலத்தில் இரு மடங்கு அசுப பலனை தருவார். ரெண்டு மடங்கு துன்பத்தை கஷ்டத்தை தரக்கூடிய வேலையை இந்த ராகு கேது கூட போய் உட்கார்ந்து இந்த ஆறு எட்டுல உட்கார்ந்து, ஏற்கனவே அந்த கிரகம் ஆறு எட்டுல மறைஞ்சிருக்குங்களா, அதோட போய் இவங்க ரெண்டு பேரும் இந்த இந்த பெருந்தலைவர் ரெண்டு பேரு போய் உட்கார்ந்து கெடுத்து குட்டிச்சுவராக்கி ஒரு மடங்கு வரக்கூடிய அசுப பலனை ரெண்டு மடங்கு ஆக்கி விட்டுருவாங்க. சரிங்களா? இதுதாங்க ஜோதிடத்துக்குள்ள புதஞ்சு கிடக்கிற ஒரு புதிர்கள், அதிசயங்கள், ஆச்சரியங்கள். சரிங்களா? இது வந்து ஆனா அதே நேரத்துல ஒண்ணு சொல்றேனுங்க, இப்ப இந்த பலன் வந்து இப்படியே தான் நடக்குமானா அப்படியும் நடக்காது, அப்படியும் நடக்காது. இன்னும் எப்படித்தான் நடக்கு அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு ஆகாத கிரகமா இருக்கும், ஆகாத கிரகமா இருக்கும். அது கடுமையான கெடுதல் செய்யக்கூடிய கிரகமா இருக்கும் ஒரு ஜாதகத்துக்கு. அது அசுப கிரகம், இயற்கை அசுப கிரகம்னு வைங்க, பாப கிரகம்னு வைங்க. அந்த லக்னத்துக்கு கடும் ஜென்ம பகை உள்ள கிரகமா இருக்கும். ஆனா அந்த கிரக தசை வருகிற போது சூப்பரான பலன்களை கொட்டி கொடுத்துட்டு இருக்கு. தூக்கு தூக்குன்னு தூக்கு அந்த ஜாதகரை உயரத்துல புகழ், உயரத்துல காசு பணத்தை அள்ளி கொடுத்துரு. ஆகாத பகை கிரகம். அதே நேரத்துல அந்த லக்னத்துக்கு நன்மை செய்யக்கூடிய சுபகிரகமா இருக்கும். ஆனா அந்த கிரகம் ஒரு நல்லதையும் செய்யாத, நீ எப்படியோ எக்கேடு கெட்டு போன்னு பேசாம இருக்கு. அந்த தசை வந்தாலுமே அந்த தசை வந்தாலுமே நீ எப்படியோ கிட்ட நாசம் பண்ண ஒண்ணும் பண்ண மாட்டேன், நான் கம்முன்னு உட்காந்துக்குவேன்ட்டு அந்த நல்லது செய்யக்கூடிய கிரகம் ஒண்ணும் பண்ணாம இருக்கும். ஆனா கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் அற்புதமான சுப பலன்களை வாரி கொடுத்துட்டு இருக்கு. இதுதாங்க ஜோதிடத்துக்குள்ள கொட்டி அப்படியே புதை, அதாவது ஒரு மர்மம்ங்கிறாங்க இல்லைங்க, மர்மம். அந்த மர்மம் தான் ஜோதிடத்துக்குள்ள. அதை ஆய்ந்து எடுக்கிறதா ஒரு ஜோதிடனுடைய வேலை, ஒரு ஜோதிடனுடைய வேலை. ஆறு எட்டு பன்னெண்டுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது எல்லாமே மர்மத்தை கொண்டது. அதை தேடி எடுப்பதுதான். நீங்க பாருங்க, பெரும்பாலும் நீங்க எட்டாம் இட தசை வரும்போது அதிகபட்சம் ஜோதிடர் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். நீங்க பெரும்பாலான ஜோதிடர்களை பாருங்க, இந்த தசையை கேட்டு பாருங்க, நீங்க அந்த அமைப்பு இருக்கும். இந்த அமைப்பில் ஒரு விதி எந்த அளவுக்கு செயல்படும், எந்த அளவுக்கு செயல்படாது. நல்ல விதி நல்லதுக்கு புறம்பாக அல்லாததை செய்யக்கூடிய வேலையும் செய்யும். அதே நேரத்தில் அல்லாததை செய்யக்கூடிய ஒரு விதி அந்த ஜாதகத்துல நல்லதை செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கும். இதை சரியா கண்டுபிடிக்கிறவன் தான் ஒரு நல்ல ஜோதிடன் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த காணொலியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். விடைபெறுகிறேன். வணக்கம்.